மறுக்க முடியுமா?
நீங்க இருக்கும்போது அந்த ரேஷன் கடை திறந்துருங்க.
திறந்துடுறேன்.
ஆமா, அதுதான் வேணும்.
அரிசி போடணும், அரிசி போடணும், ரேஷன் தரணும், கோதுமை கொடுக்கணும், சர்க்கரை கொடுக்கணும்.
ஆமா, ஆ நீங்க இருக்கும்போது செஞ்சாதான் அது.
திறக்க போறேன், திறக்க போறேன். நான் தான் இப்ப நான் திறந்துருவோம்.
ஆ
நான் தான் இருக்க போறோம் மறுபடியும்.
ஆமா,
இந்த ரெண்டு ஆண்டு நாம தான் இருப்போம். மத்திய அரசு மறுபடியும் அந்த ஆட்சி நம்ம போய் கேட்டு திறக்கலாம். அரிசி போடுற காசு கொடுத்துடணும். இப்போ அதே அரிசியாக கேட்குறாங்க, அது கொடுப்பதற்கு ஏற்பாடு பண்ணலாம். அது இல்லாமல் கோதுமையும் சர்க்கரையை கொடுக்கலான்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம்.
எல்லாம் மூடிட்டு போனாங்க, நீங்க திறந்து வைங்க, அவ்வளவுதான்.
திறக்க திறக்க போகிறோம்.
ஆ
ஓ வேலை செய்யறவங்க சம்பளம், அங்கே வேலை செய்யறவங்க கொஞ்சம் சம்பளம் கொடுத்துட்டே தான் இருக்கிறான், வச்சுட்டு தான் இருக்கிறாங்க எல்லாரையும். அதனால் அது எதுக்கு ரேஷன் கடை திறக்கிறதுக்காக தான் வச்சிருக்கிறான். இல்லைன்னா எப்போ சாட்சி சம்பளம் கடை சொல்லுவான். ரேஷன் கடை திறக்கணுன்றதுக்காக தான் அவங்களுக்கு கொஞ்சம் சம்பளம் கொடுத்து கொடுத்து வச்சுட்டு இருக்கிறோம். மூணு மாதத்துக்கு ஒரு சம்பளம் ஏதாவது கொடுக்குறோம். அதனால் கண்டிப்பாக ரேஷன் கடையை நம்ம அரசு திறக்கும். அதே மாதிரி புதிய திட்டங்களையும் கொண்டு வரும். நிறைய தாமரை சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வேட்பாளர் திரு நமச்சிவாயத்தை வெற்றியடை செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய பிரதமர்கிட்ட கேட்கலாம், நம்ம அமைச்சர்கிட்ட கேட்கலாம், கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய மத்திய அரசு உதவி நிறைய இருந்தால் தான் நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் எல்லா திட்டங்களையும் செயல்படுத்த முடியும். ஏன்னா இது ஒரு சின்ன இடம், போய் நம்ம மக்கள் மீது நிறைய வரி போட முடியாது. வரி போட்டு நிறைய வாங்கினா எப்படி இருக்கும்? எல்லாம் திட்டுவாங்க, சிரமமாக இருக்கும். என்ன இது விருப்பம், இந்த கவர்மெண்ட் வந்து இவ்வளோ வரி போட்டாங்க அப்படின்னாங்க. இது வரைக்கும் எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தியிருக்கோம். ஏதாவது வரி புதுசாக போட்டிருக்கோமா? எந்த ஒரு வரியும் புதுசாக போடல. இருந்ததை கொண்டு மத்திய அரசு உதவியோடு சிறப்பாக எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தி வருகின்றோம். கடந்த ஆட்சியில் அவங்களால செய்ய முடியல. காங்கிரஸ் திமுக ஆட்சி இருந்தது, செய்தாங்களா? செய்ய முடியல. ஆனால் நம்முடைய ஆட்சி வந்த பிறகு எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தணும். அதுக்கு முக்கிய காரணம் மத்திய அரசு நிதி உதவி. ஏன்னா புதுச்சேரிக்கு மத்திய அரசு உறுதுணை, ஒரு நல்ல உதவி நமக்கு இருந்தால்தான் நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை சிறந்த மாநிலமாக கொண்டு வர முடியும். அரசுடைய உதவி ஏதாவது ஒன்றை பெறுவார்கள் புதுச்சேரியில். சிங்கப்பூரை மாற்றுவோம், சிங்கப்பூராக புதுச்சேரி மாற்றுவோம், மாற்றிட்டே இருந்தோம். இடையில ஒரு அஞ்சாண்டு விட்டு போச்சு. நீங்கெல்லாம் அப்பதான் இன்னும் ரெண்டு ஆண்டு ஆட்சி செய்யணும். அப்பதான் எங்களுக்கு உங்களுக்கு ஒரு வேகம் இருக்கும். நம்ம மக்களை மறுபடியும் நம்ம ஓட்டு போடுறாங்க, நல்லா செய்யணும் அப்படின்ற ஒரு வேகம். கைபேட், அதாவது வந்து ஐபேட் ஐபேட் அந்த வாதாரிகளுக்கே கொடுத்துருக்கோம். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது.
நன்றி. மறந்துடாதீங்க, தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னத்தில் நீங்க வாக்களியுங்கள். அருள்மிகு மந்தவெளி மாரியம்மனுடைய நல்லாசியோடு உங்களுடைய பொன்னான சின்னமான தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள். தாமரை சின்னம் வெற்றியின் சின்னம். தாமரை சின்னம் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான சின்னம். தாமரை சின்னம் நம்முடைய மாநில வளர்ச்சிக்கான சின்னம். தாமரை சின்னம் உங்கள் செல்வ மகளுடைய வளர்ச்சி திட்டங்களை விளக்கும் சின்னம். ஆகவே தாமரை சின்னத்தை வாக்களியுங்கள். இருப்பா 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 இருப்பா, அமைதியா இருப்பா, அமைதியா இருப்பா தம்பி, அமைதியா இரு. பேசும்போது குறுக்க.